Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Nagercoil அடுத்து Parvathipuram. பார்வதிபுரத்தில் நமக்கு பார்த்திங்கன்னா எஸ்எஸ் நகர்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 2 வருடம் ஆகிய ஒரு புதிய வீடு தான் இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா பரப்பளவு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் 3.25 சென்ட் இருக்குதுங்க. 3.25 சென்டில் 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை வடக்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த வீட்டினுடைய பெட்ரூம் தான் பார்க்குறோம். பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குது. பார்க்குறீங்க, அட்டாச் பாத்ரூமும் டைல்ஸ் எல்லாம் நல்ல மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஹால் ரூமில் இருந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான படிக்கட்டும் நமக்கு ஹால் ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமும் நல்ல லெங்க்த்தாக நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் கபோர்டு ஒர்க்கு, ஜன்னல் வசதிகள் எல்லாமே இருக்குது. அதே போல் நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குது. டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மாடலாக அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனை தான் பார்க்க போகிறோம். இப்போ கிச்சனை பார்க்குறோம். கிச்சனுக்கு முன்னாடியே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு டைனிங் ஹாலும் அமைஞ்சிருக்குது. கிச்சனோட சேர்ந்த டைனிங் ஹாலும் அமைஞ்சிருக்குது. அதே போல் நமக்கு வீட்டினுடைய பின்புறமும் நமக்கு கொஞ்சம் பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நல்ல ஒரு மாடலாக இந்த படிக்கட்டை அமைச்சிருக்காங்க. அதே போல் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ட்ரன்ஸ் ஆனோன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஹால் கட்டியிருக்காங்க. அந்த ஹால் ரூமு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸை தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச்சு பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டுக்கு மொத்தம் ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஹால், 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்படி நல்ல ஒரு வசதியாக தான் இருக்குது. அதாவது Nagercoil பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நமக்கு இந்த வீடு இருக்குது. அதாவது மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு பஸ் ரூட் வசதி, கடைக்கு போகிறது, இப்படி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீடு கட்டி ஒரு 2 வருஷம்தான் ஆச்சுது. ஒரு சின்ன எமர்ஜென்சிக்காக இந்த வீடை அவங்க சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 69 லட்சம் தான் கேட்குறாங்க. Parvathipuram எஸ்எஸ் நகரில் வந்து நமக்கு இடம் வீடுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நமக்கு நல்ல ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.